ஓம் வசிஷ்ட மகா கணபதியே நமக. வணக்கம். SK JOTHIDAத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய ஜோதிடம் சார்ந்த தலைப்பு வெளிநாடு யோகம் உண்டா என்ற அடிப்படையில் பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் இதுபோன்று செய்வதன் மூலம் என்னுடைய வீடியோ பதிவானது உங்களை வந்தடையும். ஜோதிடம் சார்ந்த பல்வேறு கருத்துக்கள் உங்களுக்கும் கிடைக்கப்பெறும். நன்றி, வணக்கம். இப்போ தலைப்புக்குள்ள போகலாம். வெளிநாடு யோகம் உண்டா? அப்போ ஒரு ஜாதகத்தில் சில பேர் கேட்பாங்க, நான் வந்து சொந்த தொழில் செய்யலாமா, அல்லது வேலைக்கு போகலாமா, அல்லது வெளிநாடு வெளி மாநிலங்களுக்கு போகலாமா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அப்போ அந்த மாதிரி கேள்விகள் முன்வைக்கப்படும் பொழுது ஜாதக அமைப்புகள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை பற்றி தான் இன்றைய பார்வை. எப்பொழுதுமே வெளிநாடு, வெளி மாநிலங்கள், தூரதேச பயணம் இதெல்லாம் ஒரு ஜாதகத்தில் பன்னிரெண்டாம் இடம், ஒரு லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடம். நம்ம பன்னிரெண்டாம் இடத்தை வந்து அயன சயன போகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அதே சமயத்தில் வெளிநாடு சம்பந்தப்பட்ட அந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு காரகத்துவம் அந்த பன்னிரெண்டாம் பாவம் தான். அதே மாதிரி எட்டாம் பாவம், அதனை அடுத்து ஆறாம் பாவம். இது ஏன் சொல்கிறேன்னு சொன்னால் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள் மறைவிட ஸ்தானங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள் மறைவிட ஸ்தானங்கள். அப்போது இந்த ஸ்தானம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். பன்னிரெண்டாம் பாவம் எப்படி இருக்கு, எட்டாம் பாவம் எப்படி இருக்கு, ஆறாம் பாவம் எப்படி இருக்கு. அதற்கு முன்னாடி ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே லக்ன பாவம் எப்படி இருக்கு. இப்போ லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைகிறார். குறிப்பாக லக்னாதிபதி பன்னிரெண்டில் இருக்கிறார் அப்படின்னா, அல்லது லக்னாதிபதி எட்டாம் இடத்தில் இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அவர் பிறந்த இடத்துல இருந்து வெளியில் போயிடணும் அப்படின்னு அர்த்தம். லக்னாதிபதி எட்டில் மறைந்து விட்டார், லக்னாதிபதி பன்னிரெண்டில் இருக்கிறார் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஜாதகர் ஜனன இடத்திலிருந்து மறைந்து இருக்க வேண்டும், பிறந்த ஊரிலிருந்து வெளியில் செல்ல வேண்டும் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். அப்போ லக்னாதிபதி எட்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது எட்டாம் பாவாதிபதியுடைய தசையோ அல்லது அந்த லக்னாதிபதி தசையோ வரும் பொழுது நிச்சயமாக அவரை பிறந்த இடத்திலிருந்து வெளியூர் வெளி மாநிலங்களுக்கு அனுப்பிவிட்டுரும். சரிங்களா? அதே சமயத்தில் பன்னிரெண்டாம் பாவாதிபதி ஆட்சி பெற்று போய் லக்ன சுபர்களுடைய இணைவு பார்வை பெறும் பொழுது நிச்சயமாக அந்த தசாபதி காலகட்டங்கள் வரு குறுக்கிற வருகின்ற காலகட்டங்கள் வெளிநாடு போயிடுவாங்க.
சரிங்களா? அதே மாதிரி எட்டாம் பாவம் பங்கப்படாமல் பாதிக்கப்படாமல் சுப நிலையில் இருக்கணும். நிறைய எடுத்துக்காட்டு நம்ம இப்போ பார்த்துக்கலாம் இப்போ. சரிங்களா? அதே மாதிரி எட்டாம் பாவமும் பன்னிரெண்டாம் பாவமும் ஜலராசிகளாக வருவது ரொம்ப நல்லது. ஆறு எட்டு பன்னிரெண்டாம் பாவத்தினுடைய தசாபுத்திகள் வந்ததுன்னா நிச்சயமாக அவங்க வெளிநாடு வெளிமாநிலங்களுக்கு போவாங்க. சரிங்களா? அதே மாதிரி எட்டு பன்னிரெண்டில் ராகு கேதுக்கள் அமரும் பொழுதும் அவங்க வெளிநாடு செல்வதற்குண்டான சூழ்நிலைகள் அமையும். எட்டு பன்னிரெண்டாம் பாவங்கள் அவர்களுக்கு ஜலராசியாக அமைந்தாலும் கூட அவர்கள் வெளிநாடு வெளிமாநிலங்களுக்கு செல்வதற்குண்டான சூழ்நிலைகள் அமைச்சு கொடுக்கும். ஆக லக்னாதிபதி லக்னத்தில் ஆட்சி பெற்றால் அவர்களுக்கு போர் இங்கே தான் இருக்கணும். அதே மாதிரி ஐந்தாம் பாவாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி பலமாக இருந்து லக்னாதிபதி பலமாக இருந்ததுன்னு சொன்னால் அவங்க நிச்சயமாக பூர்வீகத்தில் தான் இருப்பாங்க. ஒரு லக்னத்திற்கு இப்போ தனுசு லக்னம், தனுசு லக்னம் லக்னாதிபதி குரு ஆட்சி, ஐந்தில் செவ்வாய் ஆட்சி. இப்போ இவர் வெளிநாடு போவாரா அப்படின்னு கேட்டால் வெளிநாடு போக மாட்டார். ஏன்னா லக்னாதிபதி ஆட்சி, இவருடைய பூர்வீகம் பூர்வீகம் சார்ந்த அமைப்புகளான ஐந்தாம் பாவாதி செவ்வாய் ஐந்தாம் இடத்தில் ஆட்சி பெற்று போய் லக்னாதிபதி குருவுடைய பார்வையில் இருக்கிறார். சரிங்களா? இவருக்கு அட்டமாதிபதியான சந்திரனுடைய தசாபுத்தி வந்தாலும் சரி, அல்லது பன்னிரெண்டாம் பாவாதிபதி செவ்வாயோட தசை வந்தாலும் சரி, இவர் வெளிநாடு போக மாட்டார். ஏன்னு சொன்னால் அவருக்கு பன்னிரெண்டாம் பாவாதிபதி ஐந்தாம் இடத்தில் ஆட்சி பெறுகிறார். அப்போ பூர்வீகம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ பிறந்த இடத்துல தான் இருப்பார். லக்னாதிபதி லக்னத்தில் ஆட்சியாக இருக்கிறார். ஐந்தாம் பாவத்தை லக்ன சுபரான லக்னாதிபதியான குரு பார்த்துருக்கிறார். அப்போ வெளிநாடு போக மாட்டார். சரிங்களா? அப்போ எப்படி வெளி கிரகங்கள் எப்படி இருந்ததுன்னா வெளிநாடு போவாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பாருங்க. இப்போ விருச்சிக லக்னம். சரிங்களா? விருச்சிக லக்னத்துக்கு அதிபதி யாரு? செவ்வாய். அது எட்டாம் இடத்துல இருக்குது. அப்போ லக்னாதிபதி எட்டாம் இடத்தில் மறைந்து விட்டார். செவ்வாய்க்கு வீடு கொடுத்த கிரகம் புதன் அங்கேயே ஆட்சியா இருக்குது. அப்ப லக்னாதிபதி எட்டில் எட்டாம் பாவாதிபதி இணைந்திருக்கிறார். சரிங்களா? இப்போ விருச்சிக லக்னத்துக்கு சுபரான குரு தனுசிலிருந்து எட்டாம் இடத்தை பார்க்குது. சரிங்களா? விருச்சிக லக்னம் லக்னாதிபதி எட்டில் மறைந்து விட்டார். எட்டாம் எட்டாம் பாவாதிபதி புதனுடன் செவ்வாய் இணைந்திருக்கிறார். லக்ன சுபரான குரு ஆட்சி பெற்று போய் எட்டாம் இடத்தை பார்க்குது. இப்ப இவங்களுக்கு செவ்வாய் தசை வந்தாலும் வெளிநாடு யோகங்கள் உண்டு, புதன் திசை வந்தாலும் வெளிநாடு யோகம் உண்டு, குரு திசை வந்தாலும் வெளிநாடு உண்டு. சரிங்களா? ஏன்னா எட்டாம் பாவாதிபதி ஆட்சி, எட்டாம் பாவாதிபதி குரு பார்க்கிறார். அப்ப எட்டாம் இடத்தினுடைய சுப ஆதிபத்தியம் நடக்கும். அப்ப வெளிநாடு, வெளிமாநிலங்கள், தூரதேசங்களுக்கு போயிட்டு வாழ்கின்ற சூழலை ஏற்படுத்தும். லக்னாதிபதி எட்டில் மறைஞ்சு விட்டார். அப்ப பிறந்த இடத்தை விட்டு வெளியில இருக்கணுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. சரிங்களா? இப்ப பன்னிரெண்டாம் பாவாதிபதி சுக்கிரன் அப்படின்னு சொன்னா பன்னிரெண்டாம் இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க. நிச்சயமாக இவர் வாழ்நாள் முழுக்க வெளிநாடுகளில் இருப்பார். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு வயசுல வெளிநாடு போவாங்க, ஐம்பது வயசு வரலும் அங்கேயே இருப்பாங்க. இவருக்கு பாருங்க, பன்னிரெண்டாம் பாவாதிபதி ஆட்சி, வெளிநாட்டுக்கு காரகத்துவம் வைக்கின்ற பாவகம் பன்னிரெண்டு. பன்னிரெண்டு பாவகங்கள்ல ஒவ்வொரு பாவகத்துக்கும் சில காரகத்துவம் இருக்கு, பாவக காரகத்துவம். அதுல லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடம் என்பது வெளிநாடு சம்பந்தப்பட்ட காரகத்தை நிர்ணயிக்கின்ற பாவகம் பன்னிரெண்டு. அப்ப பன்னிரெண்டாம் பாவாதிபதி பன்னிரெண்டாம் இடத்தில் ஆட்சி பெற்று போய் சுபர்களுடைய பார்வை இருந்துச்சுன்னா வெளிநாடு தான். அப்ப இது ஒரு எடுத்துக்காட்டு JATHAGAM அமைப்பு பாருங்களேன். விருச்சிக லக்னம், லக்னாதிபதி எட்டில் மறைந்து விட்டார், லக்னாதிபதி எட்டில் மறைஞ்சு விட்டார். அப்ப லக்னாதிபதி செவ்வாய்க்கு வீடு கொடுத்த கிரகம் ஆட்சி ஆகுது. லக்னாதிபதியையும் புதனையும் குரு பார்த்திருக்குது. அப்ப நிச்சயமாக செவ்வாய் திசை, புதன் திசை, குரு திசை வந்துச்சுன்னா வெளிநாடு தான். சுக்கிர திசை வந்தாலும் கண்டிப்பா வெளிநாடு தான். ஆக ஒரு JATHAGAM வெளிநாடு சம்பந்தப்பட்ட அல்லது தூர தேசங்களில் வாழ்வதற்கு பரதேச வாசம் சொல்லுவாங்க, பிறந்த இடத்தை விட்டு வெளிநாடு போறது. இந்த அமைப்புகள் எல்லாமே எட்டு பன்னிரெண்டாம் பாவாதிபதியினுடைய தொடர்புகள் அங்கே இருக்கணும். சரிங்களா? மற்ற ஒரு எடுத்துக்காட்டு, இப்ப சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் பாவாதிபதி சந்திரன். இந்த சந்திரன் நான்காம் இடமான ஜலராசியில இருக்குது. பன்னிரெண்டாம் பாவாதிபதி நீசம், பன்னிரெண்டாம் பாவாதிபதி நீசம். அதே சமயத்தில் இந்த லக்னத்துக்கு எட்டாம் பாவாதிபதியான குரு மீனத்தில் ஆட்சி பெற்று போய் பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். பன்னிரெண்டாம் பாவாதிபதி சந்திரனையும் பார்க்கின்றார். எட்டாம் பாவாதிபதி ஆட்சியா இருக்கின்றார். இந்த நேரத்தில் சந்திர திசை வருது. நிச்சயமாக சொல்லலாம் நீங்க வெளிநாடு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? இதே லக்னாதிபதி சூரியன் லக்னத்திலேயே ஆட்சியா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ லக்ன பாவம் ஸ்ட்ராங்கா இருக்கு. அப்ப நல்ல தைரியம், தன்னம்பிக்கை, வீரியம், ஆளுமைத்தன்மை, அதிகாரத்துடன் நல்ல ஒரு துணிச்சலுடன் இவர் இருப்பார், மெஜஸ்டிக்கா இருப்பார். அப்போ அது லக்னாதிபதி சூரியனுடைய குணங்கள். சரிங்களா? இப்போ இந்த லக்னத்துக்கு ஐந்தாம் பாவாதிபதி ஆட்சி, அதே சமயத்தில் அந்த குரு எட்டாம் இடத்தில் ஆட்சி பெற்று போய் பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கின்றார். பன்னிரெண்டாம் பாவாதிபதி சந்திரனையும் பார்க்கின்றார். பன்னிரெண்டாம் பாவாதிபதி நிற்கின்ற ஸ்தானம் அந்த பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையில் ஜலராசி. விருச்சிகம் என்பது ஜலராசி, ஒரு நீர் ராசி. சரிங்களா? அப்ப இந்த அமைப்பு நிச்சயமாக இவருக்கு அந்த சந்திர திசை சூரிய திசை முடிஞ்சு சந்திர திசை வருகின்ற காலகட்டங்களில் வயதுக்கேற்றவாறு நம்ம பலன்களை சொல்லணும். வெளிநாடு போகலாமா அப்படின்னு சொன்னால் ஜாதகத்தை பார்க்குறோம். சிம்ம லக்னம், வயசு ஒரு இருபத்தஞ்சு வயசு ஆகுது, இருபத்தாறு வயசு ஆகுது, சிம்ம லக்னம், பன்னிரெண்டாம் பாவாதிபதி நான்காம் இடத்தில் திக்பலம் அடைகிறார், ஜலராசியில் அமர்கிறார், குருவுடைய பார்வையில் இருக்கின்றார். அட்டமாதிபதி அட்டமஸ்தானத்தில் அமர்ந்து பன்னிரெண்டாம் இடத்தையும் அந்த பன்னிரெண்டாம் பாவாதிபதியான சந்திரனையும் பார்க்கின்றார். அப்ப நிச்சயமாக நீங்க வெளிநாடு போகலாம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? மற்றும் ஒரு எடுத்துக்காட்டு, மிதுன லக்னம். இப்ப மிதுன லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் பாவாதிபதி யாரு? சுக்கிரன். சரிங்களா? இந்த சுக்கிரன் பன்னிரெண்டாம் இடத்தில் ஆட்சி பலம் அடைகிறார். சரிங்களா? இப்ப இந்த லக்ன சுபர் யாரு? சுக்கிரன், சனி. அப்போ கண்டிப்பாக இந்த மிதுன லக்னத்திற்கு மற்றும் ஒரு பாக்கியாதிபதி சொல்கின்ற சனியினுடைய பார்வை கிடைக்குது. மீனத்திலிருந்து சனி பகவான் இந்த சுக்கிரனை பார்க்கின்றார். எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னு சொன்னா, சனியினுடைய பார்வை தாமதப்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சனியினுடைய பார்வை, சனியினுடைய காரகத்துவம் தாமதப்படுத்தும். ஆனாக மிதுன லக்னத்திற்கு சனி யோகாதிபதி என்கின்ற காரணத்தினால் சற்று தாமதமாக ஆனாலும் நன்மைகளை தரும். அப்ப சனி பகவான் பத்தாம் இடத்தில் அமர்ந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையால் பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கும். சரிங்களா? சனி பகவான் இந்த லக்னத்திற்கு அட்டமாதிபதியும் கூட. அப்ப எட்டாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடத்திற்கு சொந்தக்காரர் பத்தாம் இடத்தில் அமர்ந்து பன்னிரெண்டாம் பாவத்தோடு தொடர்பில் இருக்கின்றார். பன்னிரெண்டாம் பாவாதிபதி ஆட்சியா இருக்கின்றார். அப்ப இந்த அமைப்புகள் என்ன சொல்லுது? வெளிநாடு வெளிமாநிலங்களுக்கு செல்லலாம் என்று சொல்கிறது. அட்டமாதிபதியான சனி மீனத்தில் அமர்கிறார். மீனம் என்பது ஜலராசி இல்லையா? மீனம், கடகம், விருட்சிகம், இது ஜலராசி நமக்கு தெரியும். அப்ப எட்டு கூடைய சனி பகவான் மீனத்தில் ஜலராசியில் அமர்ந்து பன்னிரெண்டாம் பாவத்தை பார்க்கின்றார். பன்னிரெண்டாம் பாவாதிபதி அங்கே ஆட்சியா இருக்கின்றார். நிச்சயமாக வெளிநாடு சம்பந்தப்பட்ட துறைகளில், வெளிநாடு சம்பந்தப்பட்ட இடங்களில் வேலை பார்ப்பார். சப்போஸ் லக்னாதிபதியான புதனும் பன்னிரெண்டாம் இடத்தில் அமரும் பொழுது நிச்சயமாக இவர் புதன் திசை, கே திசை, சுக்கிர திசை கண்டிப்பாக வெளில இருப்பார். சனி திசை, புதன், கேது, சுக்கிரன் அனைத்து திசை தசாபுத்திகளுக்காகவும் இவர் வெளில இருப்பார். சரிங்களா? ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே இந்த ஜாதகம் வெளிநாடுக்கு போவாரா அல்லது வேலைக்கு போவாரா? சரிங்களா? இப்போ ஆறாம் இடம் என்பது வேலை, பத்தாம் இடம் என்பது தொழில், பன்னிரெண்டாம் இடம் என்பது வெளிநாடு வெளிமாநிலங்கள். நான் ஏன் சொல்றேன்னு சொன்னா, லக்னாதிபதி லக்னத்தில் அமரா அமராமல் ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருக்கும் பொழுது அவர் பிறந்த இடத்திலிருந்து வெளியில் செல்ல வேண்டும் என்பது ஒரு ஐதீகம். பன்னிரெண்டாம் பாவாதிபதி வலுத்து சுப தொடர்புகளோடு இருக்கும் பொழுதும், எட்டாம் பாவாதிபதி வலுத்து சுப தொடர்புகள் பெறும் பொழுதும், நிச்சயமாக அவர் வெளிநாடு வெளிமாநிலங்களில் வாழ்வதற்கான சூழ்நிலைகள் அமையும். சில பேர் தொழிலுக்காக வெளிநாடு போவாங்க, சில பேர் வெளிநாடுகளிலேயே சிட்டிசனாக இருப்பாங்க. அப்போ இந்த அமைப்புகள்லாம் நம்ம பார்க்கும் பொழுது லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டில் அமர வேண்டும், இது மறந்துடக்கூடாது. சரிங்களா? பன்னிரெண்டாம் பாவாதிபதி ஆட்சியாக இருக்கணும், எட்டு குடையவனும் ஆட்சி பெற்று போய் லக்ன சுபருடைய பார்வை இணைவில் இருக்கணும், எட்டாம் இடங்கள் சுபத்தன்மையுடன் இருக்கணும், தசாபுத்திகளும் வரணும். அந்த ஆறு எட்டு பன்னிரெண்டாம் பாவாதிபதியுடைய தசாபுத்திகள் வரணும். அப்போ தான் அது நம்ம வந்து அந்த வெளிநாடு சம்மந்தப்பட்ட அமைப்புகளுக்கு நம்ம சொல்வதற்கு கரெக்டாக இருக்கும். சரிங்களா? ஸோ மற்றும் ஒரு வீடியோ பதிவில் மற்றும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.